இன்றைக்கி நாம் கேரளா ஸ்பெஷல் PuttuKadalaCurry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 8 ஹவர்ஸ் ஊற வச்ச கருப்பு கடலை, தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் உப்பு சேர்த்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் ஸ்பூன் மிளகு, 4-5 சின்ன வெங்காயம், 1/4 கப் துருவின தேங்காய் சேர்த்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வேக வச்ச கடலை அதோட தண்ணி ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து 7 to 10 minutes medium ஃப்ளேமில் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு பேனில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து குழம்புல ஆட் பண்ணால் KadalaCurry ரெடி. இப்போ புட்டு செய்கிறதுக்கு ஒரு பவுலில் அரிசி மாவு 1 கப், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சூடான தண்ணி தெளித்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த மாதிரி பிடிக்க வரணும். ஒரு கிண்ணத்தில் ஆயில் அப்ளை பண்ணி துருவின தேங்காய் ஒரு லேயர், அரிசி மாவு ஒரு லேயர்னு வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். புட்டு குழல் இருந்தால் அதுலேயும் இதே மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீமரில் ரெடி பண்ண மாவை 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் புட்டு ரெடி.